கே கே எஸ் எஸ் ஆருடைய பினாமிகள், விஓ கீழே ஒரு ஆள் இருப்பா தலையாரி, தலையாரியிலிருந்து தலைமைச் செயலாளர் வரை இது அரசு இயந்திரம். அத்தனை பேர் இந்த பூர்ணச்சந்திரனுக்கு சிவாவுக்கும் அடிமை. இந்த பூர்ணச்சந்திர சிவா போன்ற நபர்கள் மந்திரி ஆசி பெற்றவர்கள். ஒரு மாவட்டத்துக்கு மாதம் ஒரு கோடி ரூபாய் வருது. அஞ்சு மாவட்டத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் இல்லீகலா வருது.
அஞ்சு கோடி.
நீங்க துரைமுருகன் எனக்கு வந்து பிடபிள்யூ கொடு, இல்லை ஹைவேஸ் கொடு, இல்லை மணலை கொடு, மூணுலையும் தான் திருட முடியணும் கேட்டு வாங்குகிற மூத்த அமைச்சர். அதிகமாக திருடுறவரு அதிக பொறுப்பு.
இல்ல, ஆளுகிற அரசு கிட்ட வந்து என்ன எதை என்ன எதிர்பார்க்கலாம்?
நீங்க ஆளுகிற அரசு இப்போ மறுபடியும் மூணு நாலு குவாரி ஆரம்பிச்சிருக்காங்க, தொடங்க போறாங்க.
தொடங்க போறாங்க.
ஏன் தேர்தல் வருது, நிதி வேணுமில்ல.
ஒரு தவறான நபர்கள் கை காட்டுற இடத்துல அதிகாரிகள் பாயிறது பெரிய தப்பு இல்லையா?
இல்லைங்க, அதிகாரிகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அவங்க தான் அதிகாரி. கேரளாவில் கட்டப்படுகிற கட்டிடங்கள் அத்தனைக்குமான மணலை தமிழ்நாடு தான் நம்பி இருக்கு. அனைத்து கட்சிகளுக்கும் இந்த மணல் திருட்டில் பங்கு உண்டு. பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள குவாரி யாருக்கு நடந்துட்டு இருக்கு? புதுக்கோட்டை மாவட்டம் பூரா ரகுபதிக்கு.
ரகுபதி அவர்களுக்கு.
அதுல யார் பார்ட்னரு? அண்ணாமலை பார்ட்னர்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல கடந்த சில ஆண்டுகளாக பெரிய அளவுல பேசப்படுகிற சிக்கல் என்பது தமிழ்நாட்டுடைய கனிம வளங்கள் மணல்ல தொடங்கி கற்கள் வரைக்கும் மலையை குடைந்து கொண்டு போய் பிற மாநிலங்கள்ல விற்பனைக்கு கொண்டு போறது. அதிகாரப்பூர்வமாக அரசுக்கு தெரிந்து போவதை விட அரசுக்கு தெரியாமல் போவது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் அரசுக்கு தெரியும்ன்றீங்க, தெரியாமல் கொண்டு கொண்டு போகப்படுவதுன்னு சொல்லப்படுது இல்லையா? இதை பற்றிய தற்போதைய நிலவரம் என்னவா இருக்கு பிரதானமா?
கரூர் காவிரி படுகையிலிருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்ட லாரி கேரளா சென்றடைவதற்கு ஒரு நான்கு மணி நேரம் ஆகும்.
ம் ம் ம்
ஒரு நாள் முழுவதும் இரவு இரண்டாயிரம் லாரி தமிழ்நாடு கேரளா கனிம வளம், அதாவது கேரளாவில் கட்டப்படுகிற கட்டிடங்கள் அத்தனைக்குமான மணலை தமிழ்நாடு தான் நம்பியிருக்கு.
அந்த பார்டரை தாண்டிடும் இல்லையா நாலு மணி நேரத்துல
ஆ அதே போல பாலாறு வேலூரிலிருந்து கர்நாடகாவுக்கு ரெண்டாயிரம் லாரி, எங்கிருந்து?
வேலூர்ல இருந்து.
வேலூரிலிருந்து. இப்படி தினந்தோறும் ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக போயிட்டுருக்கு.
இதை யார் தடுப்பது? யார்? அனைத்து கட்சிகளுக்கும் இந்த மணல் திருட்டில் பங்கு உண்டு.
பங்குன ஷேர்னு புரிஞ்சுக்கலாம். வர்ற பணத்துல
ஆமா, எல்லா எல்லா தேர்தல் நிதி அதுதான், பார்ட்டி இடை பார்ட்டி ஃபண்டு இதுதான், இடைத்தேர்தல் நிதி இதுதான்.
கட்சி நிதியும்
ஒரு வருடத்திற்கு சாரி அஞ்சு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ஆட்சி காலத்தில் ரெண்டு தேர்தல் மூணு தேர்தல் வருது. ஒன்று நாடாளுமன்ற தேர்தல், ஒன்று சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்.
இன்னும் உள்ளாட்சி தேர்தல்.
மூணு தேர்தலுக்குமான பணமே இந்த மணல் கடத்தல் தான். பலாயிரம் கோடி. இப்போ இதில் இது எப்படியா பலாயிரம் கோடி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் கொடிகட்டி பிறந்தவர் ஆறுமுகசாமி கோயம்புத்தூர்.
நம்மளுடைய முதல் ஆட்சி காலம் அது
அவர்கிட்ட பொக்கலைன் இயந்திரமே ஐநூறு இருக்கு, லாரி ரெண்டாயிரம் லாரி, சொந்த லாரி. அப்போ இவருடைய வலிமையை பார்த்துங்க நீங்கள். இது ஆறுமுகசாமி தான் கொடநாட்டில் வீடு கட்டி கொடுத்தவர் ஜெயலலிதாவுக்கு. ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தில் வீடு கட்டி கொடுத்தது யாரு? ஆறுமுகசாமி தான். சிறுதாவூர் பங்களாவை ஐரோப்பா மாடலில் கட்டி கொடுத்தவரும் யாரு? ஆறுமுகசாமி தான்.
அன்பளிப்பா.
அன்பளிப்பு. அப்போ இவர் எவ்வளவு வலிமையானவரும் தெரிஞ்சுங்க. நீங்க வாச்சாத்தி, வாச்சாத்தியில ஜவ்வாது மலைன்னு ஒரு மலையே இருக்கு. அது அங்க இருக்கக்கூடிய மரங்கள் பூரா ஜவ்வாது மணக்கும், ஜவ்வாது, சந்தன மரம், செம்மரம், இத்தனையும் நீங்க இருநூறு டன் ஜெயலலிதாவுக்காக வெட்டப்பட்டது. வெட்டப்பட்டு கூலி கொடுக்காமல் வெட்டப்பட்டு அந்த ஆதிவாசி மக்களை புழிஞ்சு ஆதிவாசி மக்களுடைய உழைப்பை சுரண்டி கூலியே கொடுக்காம லாரி வச்சு ஏற்ற போறான். அந்த ஆதிவாசி மக்கள் போய் தடுத்து நிறுத்துறான், கூலி கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க ஏன்னு. இதுக்காக நீங்க காவல்துறை, வனத்துறை, வருவாய்த்துறை அத்தனை அதிகாரிகளும் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் போய் நீங்க அந்த கிராமத்தை செங்கோட்டையன் அப்போ வந்து வனத்துறை அமைச்சர் ஜெயலலிதாவுடைய உத்தரவின் பேரில் நிர்வாகமாக கற்பழிக்கப்பட்டார்கள். அதான் வாச்சாத்தி வழக்கு. இதெல்லாம் எந்த மீடியா விபச்சாரங்களும் விபச்சாரிகளும் இது செய்தியாக்குறது இல்லை. இப்போ என்னன்னு கேட்டா இந்த மணல் மாஃபியாக்கள் இப்போ பூர்ணச்சந்திரன், சிவா இரண்டு பேரும் குட்டி சேகர் ரெட்டி, குட்டி ஆறுமுகசாமி, குட்டி கரிகாலன், குட்டி ரத்னா ராமச்சந்திரன், இவர்களுக்கு சவுடு மண்ண யார் எடுத்தாலும் எங்க, அதாவது விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஐந்து மாவட்டங்களில் இவர்கள் வச்சதான் சட்டம்.
ம்.
கே கே எஸ் எஸ் ஆருடைய பினாமிகள் விஓலிருந்து, அதாவது தலையாரியிலிருந்து, விஓ கீழே ஒரு ஆள் இருப்பான் தலையாரி, தலையாரியிலிருந்து தலைமைச் செயலாளர் வரை இது அரசு இயந்திரம்.
ம். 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 ம்.
அத்தனை பேர் இந்த பூர்ணச்சந்திரனுக்கு சிவாவுக்கும் அடிமை. ஏன் இவர்கள் எப்படி, இவர்கள் என்ன, அதாவது ஐஏஎஸ் அதிகாரியா, இல்லை ஐபிஎஸ் அதிகாரியா, இல்லை விஓவா, இல்லை குரூப் ஒன் பாஸ் பண்ணாரா, இல்லை குரூப் டூ பாஸ் பண்ணாரா, எதில் வந்தார்? எதுலேயுமே வரல.
அரசாங்கம் கொடுத்த லைசன்ஸை வச்சு பாவம் மண்ணல்றாங்க.
இல்லை இவர்களுக்கு அரசாங்கம் லைசன்ஸ்லாம் கொடுக்கல. இவர்கள் ரெண்டு பேரும் தாதாக்கள்.
ம்.
இவர்கள் ரெண்டு பேரும் இந்த தாதாக்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு ஆறுநூறுவா கொடுத்துடணும்.
ஒரு யூனிட்டுக்கு அறுநூறு ரூபா.
ஒரு யூனிட்டுக்கு ஆறுநூறுவா. ஒரு ஆ ரசீது வந்து காந்தி கணக்கில் வர வச்சிருவாங்க.
ரசீது உண்டா? ரசீது உண்டா? ஓ ம்.
காந்தி இருக்கார்ல, அவர் கணக்கில் வர வச்சிருவாங்க. ஆறுநூறுவா கொடுக்காமல் லாரி நகராது. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லோடு இந்த செம்மண் குவாரிகள் மணல் திருட்டுத்தனமாக அள்ளப்படுகிறது. இதில் பாதி கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், பாதி கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாது.
அதிகாரிகள்லாம் போய் தடுக்கலையா? இவ்வளவு பெரிய தப்பு நடக்குது.
அதிகாரி அதிகாரிகள் தடுக்க நினைத்தால் காந்தி வச்சு தடுத்துருவாங்க.
இல்ல, அதுக்கும் இப்ப அடிப்படையாம ஒரு அதிகாரி நேர்மையாக இருந்தால்
இல்லை அவர் கொல்லப்படுவார்.
ஓ
தூ தூத்துக்குடி விஓ என்ன ஆனாரு? ஆ
விபத்தில் சிக்கி.
லாரி அவர் மேலே எது ஏறும்? லாரி ஏறும். இப்படி அப்போ இந்த பூர்ணச்சந்திர சிவா போன்ற நபர்கள் மந்திரி ஆ ஆசை பெற்றவர்கள். அப்போ கலெக்டர் ஆள் பிடிக்க மாட்டான், எஸ்பி ஆள் பிடிக்க மாட்டான், இவர்கள் அரசியல்வாதி பிடிக்க மாட்டான். அத்தனை பேருக்குமே இவங்க ரெண்டு பேரை யா தெரியும். ஏன் இவங்க இவங்க இரண்டு பேரை நீங்கள் ஏதாவது அதிகாரி கிராஸ் ஆனால் கேகேஎஸ் அலுவலகத்துலேருந்து ஃபோன் வரும்.
ஓ ம்.
கேகேஎஸ்ஆர் அலுவலகத்துலேருந்து ஃபோன் வரும். அப்போது எந்த அதிகாரிக்கு தைரியம் வரும்? இவர்களுடைய ஒரு மாத வருமானம் ஏற, அதாவது ஒரு மாவட்டத்துக்கு மாதம் ஒரு கோடி ரூபாய் வருது.
ம்.
அஞ்சு மாவட்டத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் இல்லீகலாக வருது.
அஞ்சு கோடி. ம்.
இவ இவர்களும் இல்லீகலு, பணம் வர்றதும் இல்லீகல். ஆனால் இதை பிரித்து கொள்ளுவது யாரு? அதிகாரிகள் லீகல். அரசு அதிகாரி கையெழுத்து போடுறவன் லஞ்சம் வாங்கினா அதுக்கு பேர் லீகல் தானே.
ம்.
இந்த இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம், அஞ்சு கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு வருதுன்னா இப்போ பல ஆயிரம் லோடு சவுடு மண்ணை அரசுக்கு வரி கட்டி இல்லைன்னா பர்மிட் வாங்கி எடுப்பவர்களிடம் இவர்கள் மாமூல் வசதி வசூலிக்கிற தாதாக்கள்.
ம் அவங்க கொடுத்தே ஆகணுமா சார்? கொடுத்தே ஆகணும்.
கொடுக்க ஆமாம், கொடுக்கலனா அருமையான கேள்வி.
என்ன பண்ண முடியும்?
கொடுக்கலன்னா என்ன பண்ணுவார்? தாசில்தார் வந்து மதிப்பார். கொடுத்தா தாசில்தார் வரமாட்டார்.
புரியவே இல்லையே சார். தாசில்தாருக்கு என்ன வேலை? கொடுக்கலன்னா
தாசில்தாருக்கு என்ன வேலைன்னா, இந்த பூர்ணச்சந்திர சிவா எதை சொல்லுகிறார்களோ அதை நீங்கள் கேளுங்கன்னு அங்கே இருக்கிற கனிம வளத்துறை அதிகாரியை சொல்லுவார். அவருக்கு அன்அஃபீஷியலாக சொல்லுவார். அன்அஃபீஷியலா எங்க எங்களுடைய இந்த வசூல் பண்ணுறது எங்களுக்கு தாங்க வசூல் பண்ணுறாரு. பூர்ணச்சந்திரனும் சிவாவும் ரெண்டு ரெட்டியார்களும் எங்களுக்கு தான் வசூல் பண்ணுறாங்க. எங்களுக்கு பணம் கொடுக்க மறுக்கிறார்கள். அதனால் நீங்கள் அவர் அவர் என்ன சொல்ல போய் ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷனில் காவல்துறை அதிகாரி எப்படி இருப்பார்? யூனிஃபார்ம் போட்டு மிடுக்க மீசையை முறுக்கி விட்டுருப்பார்.
ம்
ஆனால் அந்த ஏரியா வட்ட செயலாளர் வந்தால் முதல்ல சேர் யாருக்கு போடுவான்?
வட்ட செயலாளர் இருக்கு, மக்கள் பிரதிநிதி அப்படின்னு.
ஆ ஆமாம், வட்ட செயலாளர் வட்ட செயலாளர் இல்லாமல் எந்த புகாரை இன்ஸ்பெக்டர் விசாரிக்க முடியாது. ஒரு ஒரு போலீஸ் ஒரு ஆள் தேடி போயிட்டா அவன் யோ உன்னை இன்ஸ்பெக்டர் வர சொன்னார் அப்படின்னா அவன் நேராக இன்ஸ்பெக்டர் பார்க்க போக மாட்டான், வட்ட செயலாளரோட தான் இன்ஸ்பெக்டர் பார்க்க போவான். அப்போ அதுக்குள்ளே போன் அடிச்சிருவார், அண்ணா நம்ம ஆள்னா கொஞ்சம் பார்த்து முடிச்சு விடுங்கண்ணே, தெரியாமல் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஒரு மண்ணை கடத்திட்டார், சவுடு மண்ணை லாரியை ஓட்டிட்டார், ஆ கல்லை வெட்டி எடுத்துட்டாரு.
ம் தப்பு பண்ணிட்டாரு
நீ ஆமாம் எல்லாமே தெரியாமே பண்ண.
தெரியாம, எவ்வளவும் தெரியாமே தெரியாம.
ஆமாம், ஆ தயவுசெய்து இதை ஒன்றெல்லாம் பண்ணிடுங்க. தாசில்தாருக்கு ஃபோன் போயிடும், இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போயிடும். அப்புறம் தான் வட்ட செயலாளரும் வண்டு முருகனும் சம்மந்தப்பட்ட குற்றவாளி ஸ்டேஷனுக்கே போவாங்க.
சரி, ஒரு தவறான நபர்கள் கை காட்டுற இடத்துல அதிகாரிகள் பாயிறது பெரிய தப்பு இல்லையா?
இல்லைங்க, அதிகாரிகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவங்க தான் அதிகாரி. அதிகாரம் இல்லாத அதிகாரிகள். தாசில்தார் தாசில்தார் யார் கூட சொல்லுவா?
ம்
அவருக்கு மேல் அதிகாரி ஆர்டிஓ இருக்கார்ல, அவருக்கு ஏப்பா இந்த லாரி பதிமூணு பதிமூணு இந்த லாரி விட்டுரு, ஆ அந்த லாரியை விட்டுரு, பூர்ணச்சந்திர சிவா சொல்லுகிற லாரியை விட்டுரு.
ம்
யார் சொல்லுவா?
அதிகாரி தாசில்தார்.
தாசில்தாருக்கு மேல் அதிகாரி சொல்லுவார். அந்த அதிகாரி யார் சொல்லுவா? அவருக்கு மேல் அதிகாரி. அப்போ இந்த சங்கிலி தொடர்பு வலைப்பின்னல் ஊழல் அதிகாரிகள் தான் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரம் லாரி எங்கே போகுது? கர்நாடகாவை நோக்கி போகுது, கேரளாவை தாண்டி போகுது.
பார்டர் தாண்டி போகுது வெளி மாநிலங்களுக்கு.
இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் லாரி ஒரு நாளைக்கு போகுது. அத்தனை அதிகாரிகளுக்கும் தெரியும்.
அதிகாரிகள் மட்டத்தில் இது புரிஞ்சிக்க முடியுது சார்.
ஆ
அதிகாரிகளை தாண்டி அமைச்சர்கள் மட்டத்தில் இது என்னவா இருக்கும், முதலமைச்சர் மட்டத்தில் என்னவா இருக்கும்?
நீங்கள் முதலமைச்சர் மட்டத்தில் கரிகால ரத்னம் ராமச்சந்திரன் ரெண்டு பேரும் ஏடிஎம்கே அடையாளம்.
ம் ம் ம்
அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ஏடிஎம்கே ஆளை மீண்டும் திமுக கொடுக்கக்கூடாது என்பதற்காக ராமச்சந்திரனுடைய அக்கா பையன்தான் கரிகாலன். அவரே திமுகவில் ஒரு பவர் சென்டராக வந்துட்டார்.
ம்
நீங்கள் ராமச்சந்திரன் ரத்னம் தானே ஏடிஎம்கே ஆளு, இவர் புதுசாக வந்திருக்கார்.
ம்
அவர்கிட்ட அதிமுக ஆட்சி காலத்திட்ட காலத்தில் அவரிடம் கணக்கு பிள்ளையாக கணக்கு பார்த்து வசூல் பண்ணுகிற நபர் தான் கரிகாலன்.
கரிகாலன். ம் ம்
இப்போ அந்த பணம் இப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலேயோ துரைமுருகன் அலுவலகத்திலேயோ, ஏப்பா சரி நீ ஒரு வருஷம் வச்சுக்கோ, ஒரு மூணாயிரம் கோடி ரூபா மாதம், வருஷம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி, சரி எனக்கு ஒரு ஒரு நூறு கோடி முதல்ல கொடுத்துரு, ஆயிரம் கோடி கொடுத்துருன்னா ராமச்சந்திரன் ரத்தன் ரெண்டு பேரும் மருமகன் எவ்வளோ கொடுத்து அனுப்புவாங்க?
ம் ம்
ஒரு ஐநூறு கோடி கொடுத்து அனுப்புவாங்க. ஐநூறு கோடி கரிகாலன் எடுத்துகிட்டு வந்தாருன்னா கரிகாலன் துரைமுருகனை அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பார்க்கக்கூடிய நபராக மாறிடுறார். நீங்கள் துரைமுருகன் எனக்கு வந்து பிடபிள்யூ கொடு, இல்லை ஹைவேஸ் கொடு, இல்லை மணலை கொடு, மூணுலேயும் தான் திருட முடியணும் கேட்டு வாங்குகிற மூத்த அமைச்சர். எப்படி கழக முன்னோடி.
கழக முன்னோடி, ம்
அதிகமாக திருடுறவர் அதிக பொறுப்பு, குறைச்சி திருடுறவர் குறைந்த பொறுப்பு.
ம்
பார்ட்டி ஃபண்டு குடியானா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறார். எல்லா ஃபண்டும் லண்டனில் போய் பதுக்கிட்டார். லண்டனில் பதுக்கப்பட்ட பிறகு நீங்கள் இடத்த காலி பண்ணுங்கிறாங்க, போகவே மாட்டேங்கிறார்.
ம்
ரஜினியை விட்டு சொல்கிறாங்க, பாச ஆட்சியா பெஞ்சை தேய்க்காத கிளம்பு.
ம்
ரஜினி சொன்னார் பார்த்தீங்களா? அவர் சொல்கிறார், நான் எந்த காலத்துலையும் நான் இன்பநிதி அமைச்சரவை அமைச்சராக இருப்பேன், அது வரைக்கும் இங்கே தான் காத்திருப்பேன். எதில் பணம் வருது? மணலில் பணம் வருது. மணல் மாஃபியாக்கள் சேகர் ரெட்டி பல ஆயிரம் கோடி வச்சிருக்காரு, பல ஆயிரம் கோடி. கோவை ஆறுமுகசாமி ட்ரஸ்டில் ஐயாயிரம் கோடி இருக்கான். ஆற்றுல எல்லாம் பணம் கட்டுக்கட்டாக கட்டி கிடக்கு, அப்படியே பொக்கலை நல்லி வீட்டில் ஒண்டி வச்சுக்கிறது.
நமக்கு மண்ணா தெரியுது, அவங்களுக்கு பணமா தெரியுது.
அது பூரா பணமாக இருக்கு, நோட்டு கட்டுக்கட்டா இருக்கு, ஐநூறுரூவா நோட்டு கட்டா இருக்கு, தங்க பாலமாக இருக்கு. அப்போ கேரளாவில் மண் அள்ளு அள்ளுவதில்லை, ஆந்திராவில் அள்ளுவதில்லை, எங்கேயும் எங்கேயுமே அள்ளுறதில்லை.
ம் கர்நாடகாவிலையும். ம்
எங்கே இழிச்சவாய மொத்தமாக இருக்கிற தேசம் இது தமிழ்நாடு தான். இதோட பெரிய கொடுமை என்ன தெரியுமா?
மேகதாத்து அணை ஊர் கர்நாடகா முழுக்க காவிரி சுற்றி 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 பாஞ்சு பல ஆயிரம் ஏக்கர் பாசனத்தை விளைய வச்சு, இந்தியா பூரா உலகம் பூரா பெல்லாரி வெங்காயத்தை விளைய வச்சு, ஏதாவது கொஞ்சம் தமிழ்நாடு பக்கம் வரலான்னா அங்கே அணை கட்டி மறிக்கணுங்கிறாங்க.
ம் ம்
அதுதான் மேகதாத்து அணை. கர்நாடகா தமிழ்நாடு பார்டரு.
ம்
சரி, அணை கட்டணும் போய் மண் எது தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு தண்ணி வரக்கூடாது என்று சொல்லுகிற கர்நாடகாவுக்கு மணல் எங்கிருந்து கொடுக்குறான்?
அப்படின்னு கட்டுற அணைக்கு ம் தமிழ்நாட்டில இருந்து.
இந்த பூர்ணச்சந்திர சிவா இரண்டு பேரை போல பல அதிகாரி இருக்கான். இவர்கள் ரெண்டு பேரும் இல்லீகலான வஸ்தா வஸ்தாது அதிகாரிகள் பார்த்து இந்த ரெண்டு வஸ்தாதை பார்த்து பயப்படுறான்னா என்ன காரணம்?
ம் ம்
இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கு.
அமைச்சர்களுடைய பலம் இருக்கு, ஆதரவு இருக்கு.
ஆ ஆதரவு கே கே சார் பின்னணி.
ம்
அப்போ இந்த சவுடுமண் முழுக்க ஐந்து மாவட்டங்கள்ல இவர்கள் வைப்பதான் சட்டம். அரசு இயந்திரம் உள்ள போகாது. கலெக்டர் போக மாட்டார், டிஆர்ஓ போக மாட்டார், ஆர்டிஓ போக மாட்டார், தாசில்தார், டெப்டி தாசில்தார், ஆர்ஐ, விஓ, இதான் அந்த அமைப்பு.
ம்
விஓவில் ஆரம்பிச்சு கலெக்டர் வரைக்கும் அவங்க அவங்க தான் ரெவன்யூ பீப்புளுங்குவாங்க.
ம் வருவாய்த்துறை. ம் ம்
வருவாய்த்துறை அரசுக்கு வர்ற வருவாயை அரசு கஜானாவில் சேர்க்க வேண்டிய வேலை இவர்களுக்கு சொந்தமானது. இவங்க யார் கஜானாவுக்கு சேர்க்குறாங்க? ஆ ராஜப்பா கஜானாவுக்கும் கரிகால கஜானாவுக்கும் ராமச்சந்திரன் கஜானாவுக்கும் ராம ரத்ன கஜானாவுக்கும் சேகர் ரெட்டிக்கும் ஆறுமுகசாமிக்கு சேர்த்துக்கிற வேலையை ஐம்பது ஆண்டு காலமாக பண்ணியிருக்காங்க.
ம்
ஐம்பது ஆண்டு காலமாக யார் அரசு கஜானாவுக்கு போகிற போனால் யார் யார் கஜானாவுக்கு போயிருக்கு? இதில் கே சி பழனிசாமி அவர் விட்டுட்டு இப்போ அவர் செஞ்ச பாவத்தை கழிப்பதற்கு அவர் விட்டுட்டு போயிட்டார், கரூர் கே சி பழனிசாமி.
ம் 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 ம்
இப்போ இன்று வரை நீங்கள் ஆற்றுல மணலே இல்லை. அரசு உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு நாலு அடி தான் தோண்டணும்.
ம்
இப்போ நாற்பது அடி தோண்டி எல்லா பக்கமும் ஆற்றுக்குள்ளே ஒரு கிணறு வந்துருச்சு. இதில் பெரிய கொடுமை என்னன்னா, அந்த ஆறு ஆற்றுக்குள்ள ஒரு இருபது அடி கிணறு.
ம்
இதில் அப்பாவி குழந்தைங்க இருக்குல்ல, சும்மா தண்ணி முழங்கால் தண்ணி தேங்கி இருக்குன்னு அந்த குழந்தைங்க போய் அதில் இறங்கி குளிக்க போனால் முங்கி செத்து போகுது. இப்படி செத்து போன குழந்தைகளே நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள். இந்த இந்த பாவிகள் மணலை எடுத்துட்டு அந்த குழியை தோ மூடாமல் போயிடுறான். ஆற்று மணல், ஆற்றில் இப்போ மணல்லாம் போய் களிமண் தான் இருக்குது, பாறை வந்துருச்சு. அப்போ காவிரி நீர் காவிரியில் கடைமடைக்கு போகாததனுடைய விளைவு என்னன்னா, மணல் தான் ஆற்று நீரை கடத்தும்.
ம்.
ஒரு ஒரு பிடி மணல் உருவாவதற்கு பல வருஷம் ஆகும். ஏன்னா அந்த மணல் என்பது பாறைகள் மீது நீர் பட்டு பாறைகளை அரித்து கொண்டு பாறைகளுடைய மேலடுக்கில் இருக்கக்கூடிய மென்மையான பொருள்கள் தான் மணலாக மாறும். ஒரு லாரி மணலை உருவாக்குவதற்கு ஒரு ஆற்றுக்கு பல வருஷம் ஆகும். ஆனால் சில நிமிடங்களில் பொக்கலைகள் அள்ளி அப்படியே மூணு பொக்க மூணு கையை போட்டுச்சுன்னா ஒரு லாரி ஃபுல்லாயிருது.
இல்ல, ஆளுகிற அரசு கிட்ட வந்து என்ன எதை என்ன எதிர்பார்க்கலாம்? என்ன எதிர்பார்க்கலாம் நிறுத்துறதுக்கு?
ஆளுகிற அரசு, நீங்கள் ஆளுகிற அரசு இப்போ மறுபடியும் மூணு நாலு குவாரி ஆரம்பிச்சிருக்காங்க, தொடங்க போகிறாங்க.
ம். தொடங்க போறாங்களா? ம்.
ஏன்? தேர்தல் வருது, நிதி வேணுமில்ல. பரணத்தில் ஓட்டுக்கா ஓட்டு வாங்குவதற்கு குவார்டர் கொடுக்கணும், காக்கா பிரியாணி கொடுக்கணும், ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஆற்று மணலும் சாராயம்தான் ரெவன்யூ அரசியல்வாதிகளுக்கு. அதிகாரிகளுக்கு போய் சேர்றது, அரசியல்வாதிகளுக்கு போய் சேருவது, மீதி பணம் வாக்காளர்களுக்கு போய் சேருவது. ஆற்றை நம்பித்தான் அரசியலே இருக்கு.
ம்.
காவிரி ஆற்றை நம்பித்தான் திமுக அண்ணா திமுக அரசியலே இருக்கு. இந்த வருஷம் எண்பத்தி ஆறு டிஎம்சி கடல்ல போய் கலந்துருக்கு. ஆற்றுல மணல் இருந்தால் போயிருக்காது, ஆற்றுல செக் டேம் கட்டியிருந்தா போயிருக்காது.
ம்.
இப்போ குருவையெல்லாம் காஞ்சி போச்சு, மஞ்சள் காஞ்சி போச்சு, வாழை காயுது, ஆற்றுல தண்ணி இல்லை. தண்ணி வந்தாலும் நிலத்தடி நீர் உயருவதில்லை. இதெல்லாம் இயற்கை படுகைகளை சுரண்டி சுரண்டி விற்று ஆறு தன்னுடைய போக்கை மாற்றி கொண்டு விட்டது.
இப்ப நீங்க சொன்ன இந்த பெரும் புள்ளிகள் எல்லாம் ஏதாவது சிக்குவாங்களா? ஏதாவது முடிவு இருக்கா உங்களுக்கு?
இல்லை, நீங்கள் எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை. நான் பெரியாருடைய பெருந்தொண்டன்.
ம். ம்.
சிலர் சொல்லுவான், அவனை ஆண்டவன் பார்த்துக்குவாயா, அப்பாவி மக்கள் சொல்லுவாங்க.
ம்.
அப்பாவி மக்கள் என்ன சொல்லுவான்?
ம். எல்லாம் மேல இருக்கும் பாத்துக்கோ.
எல்லாம் மேலே இருக்கு பார்த்துக்குவான்.
ம்.
இப்போ நான் அதைத்தான் சொல்கிறேன், மனிதனால், நீதிமன்றத்தால், சட்டத்தினால், ஜனநாயகத்தினால் ஒன்றும் பண்ண முடியல. வளைச்சிட்றான், சட்டத்தை வளைக்கிறான், ஜனநாயகத்தை வளைக்கிறான், அதிகாரியை ம மடக்கிறான், எல்லாம் மடக்கி இந்த பூமியவே மடக்கிட்டான்.
ம்.
பூமிக்கு மேலே ஏதாவது சக்தி வந்து இந்த சேகர் ரெட்டியும் ரத்தனத்தையும் ராமச்சந்திரனையும் பூர்ணச்சந்திரனை சிவாவையும் கோவை ஆறுமுகசாமியும் ஏதாவது தண்டனை கொடுத்தா தான் உண்டு. ஆண்டவன்னா யாரு? இப்போ ஆண்டவன் ஆண்டு கொண்டுங்கிற கட்சி திமுக,
இதுக்கு முன்னாடி ஆண்டவர் எடப்பாடியார்.
எடப்பாடியார், இவர்களெல்லாம் சேர்ந்து தான் ஆற்றை கொள்ளையடித்தார்கள். ஆத்த கொள்ளையடித்ததில் இவர் பெரும் பங்கு உண்டு. அப்போ வேற எந்த ஆண்டவன் வருவான்? ஆ ஒரிஜினல் ஆண்டவனே வந்தாலும் ஒரு பர்மிட்டுக்கு நாலு நாலு லோடு வித்துறான். ஆண்டவனே வந்து மாறு வேஷம் செக் பண்ணாலும் ஏண்டா இப்போ தாண்டா லாரி போச்சு, இதே பர்மிட் தானே, ஆ ஒரு பர்மிட்டுக்கு சீல் அடித்தா கதை முடிஞ்சுது. இந்த பாஸ்போர்ட்டில் விசா அடிப்பான். ஒரு நாட்டுக்குள்ளே இறங்கி உள்ளே போயிட்டீங்க உங்களுக்கு அடிச்சிடும் விசா. இருபத்தெட்டாம் தேதி இவர் உள்ளே போனாருன்னு பாஸ்போர்ட் வாங்கி இப்போ இருபத்தெட்டாம் வந்து இப்போ முப்பது, இப்போ நான் அடுத்த அஞ்சாம் தேதி பத்து நாள் என்னையா பண்ணிட்டு இருக்கிற, ஒரு டைம் முடிஞ்சதில்ல, அதை பார்த்தா தெரியும். ஆனால் இவர்களுக்கு எந்த சீலும் இல்லை. எந்த ஒரு க சீல் அடித்து அதை வச்சு அஞ்சு லோடு ஓட்டுறான். ஒரே ஒரு பர்மிட்டுக்கு எத்தனை லோடு?
அஞ்சு.
ஒரு பர்மிட்டுக்கு அனுமதி ஒரு லோடு தான்.
ஒண்ணுதான்.
எத்தனை லோடு ஓட்டுவான்?
பிளஸ் நாலு அஞ்சு.
நாலு ஓட்டுவான். முடிஞ்ச ரெண்டு ஓட்டி கேட்குறான்.
முடிஞ்சா ம் வேகத்தை பொறுத்து.
முடிஞ்சா வேகத்தை பொறுத்து. அப்போ கனிம வளம் சுரண்டப்பட்டது, மலைகள் பூராம ஜல்லியாக போச்சு.
இது எல்லாமே அரசு பாதுகாப்போடு, அதிகாரிகள் பாதுகாப்போடு நடக்கிறது, ஆதரவோடு, முழு ஆதரவு பெற்றவர்கள்.
நீங்கள் கோயம்புத்தூர் பார்டரில் ஒரு மலை இருக்குது, காரணம்பேட்டை மலை, காரணம்பேட்டை. அங்கே வே அமைச்சர் வேலுமணிக்கு சொந்தமான ஒரு குவாரி இருக்குது. அங்கே கட்டிடத்துக்கு தேவையான அத்தனை மூலப்பொருள் அங்கே கிடைக்கும். அதாவது காலிஞ்சி ஜல்லி, அரைஞ்சி ஜல்லி, முக்கால் ஜல்லி, ஒரு இஞ்சி ஜல்லி, சிப்ஸு, எம்சாண்டு, you sand, மலை பூரா பொடி பொடி ஆகிட்டு இருக்கு.
ம்
சீனாவிலிருந்து இயந்திரத்தை கொண்டு வந்து வச்சிருக்காரு. யாரு? வேலுமணி. எந்த ஆட்சியில்? திமுக ஆட்சியில்.
ம்
அப்போ மலைக்கு பக்கத்தில் மிஷின் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பொடி பொடியாக பவுடராக ஆயிடுது. ஆகி எங்கே இப்போ அந்த அதில் ஒரு லாரி உள்ளே போயிட்டு வெளியே வரக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ம்
வெறும் லாரி போய் அங்கெல்லாம் வந்து டிடி கிடி ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸு
ம்
என்ஃபோர்ஸ்மெண்ட்டு ஒன்றும் கிடையாது. கேஷாக கட்டணும். மிஷினில் கடற்கரை தள்ளி விட்ருவான். ஒரு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா ரெண்டு கட்டு, ரெண்டு செகண்டில் எண்ணிடும்.
ம்
ரைட், ஒரு சீட்டை கொடுப்பான். அப்படியே போச்சுன்னா ஒரு மிஷின் சைனாவிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்கான். ஒரு லாரி உள்ளே போயிட்டு வெளியே வரைக்கும் எவ்வளோ நிமிஷம் ஆகுது?
அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம்.
ம்
ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு தேவையான ஜல்லி, சிம்சாண்டு, யூசாண்டு, காலிஞ்சல்லி, அரைஞ்சல்லி, முக்கால் ஜல்லி, ஒரு ஜல்லி, மழை பூரா பொடி பொடியாக ஏறிடுது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு அறுபது லாரி வெளியே வருது.
பா
ஏ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி நாலு இன்ட்டு அறுபது லாரி கணக்கு போடுங்க. ஒரு லாரிக்கு ஒரு லட்சம், எத்தனை கோடி ஒரு நாளைக்கு?
அரசுக்கு எவ்வளோ போகுது, ஜிஎஸ்டி எவ்வளோ போகுது, இன்கம் டேக்ஸ் எதுவுமே கிடையாது. எதுவுமே அதிகாரிகள் துணையோடு. இப்போ வேலுமணிக்கு எனக்கு தெரிஞ்சு அது போல அஞ்சு குவாரி இருக்கு. அந்தந்த மாவட்டத்தில் முன்னாள் இந்நாள் பார்ட்னர். புதுக்கோட்டையில் இப்போ புதுக்கோட்டை ரகுபதியும் பழைய அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கரும் பார்ட்னர்.
ம் ஒத்துமையா இருக்காங்க, இதுல.
ஒத்துமையாக இருக்காங்க. ஏன்னா காந்தி ரெண்டு பேரும் ஒத்துமைப்படுத்திடுது.
ம்
யாரு? காந்தி என்ன பண்றாரு? ரெண்டு பேரும் ஒற்றுமைப்படு, அதிமுக திமுக. அதால அண்ணா அந்த பக்கம் இந்த பக்கம் கருணாநிதி ஜெயலலிதா, அப்புறம் காந்தி ரெண்டு பேரும் என்ன ஆக்கிறாரு?
தேசியமயமாக்கிறார்
வா பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள குவாரி யாருக்கு நடந்துட்டு இருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பூரா?
ரகுபதி அவர்களுக்கும்.
ரகுபதிக்கு. அதுல யார் பார்ட்னரு? அண்ணாமலை பார்ட்னர். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பார்ட்னர். இப்படி எல்லா மாவட்டங்கள்லையுமே, ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் இல்லை, தமிழ்நாட்டில் கூடிய நாற்பது மாவட்டங்களும் முன்னாள் இந்நாள் அண்ணாமலை ஆடு எல்லாம் பார்ட்னர்.
ம்
ஆக தமிழ்நாட்டினுடைய கனிம வளம் சுற்றி சுற்றி சுரண்டப்படுகிறது. ஆயிரம் கோடிகள், பல ஆயிரம் கோடி அமைச்சர்கள் அதிகாரிகள் அத்தனை பேரும் பங்கு போட்டுக்கொண்டு மலைகள் பல மலையே காணாம போச்சு.
தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.